ஆயிஷோட அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். ஆடிபிளா இருக்குங்களா? எனக்கு கேட்குது, உங்களுக்கு கேட்டால் ஓகே. விசிபிளாக இருக்கும், டைரக்டாக இருக்கு. இங்கே விட்டுலாம். ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஆயிஷா உங்க முன்னாடி நிற்கிறேன். இது ஒரு காலத்தின் கட்டாயம், நிகழ்காலத்தின் தேவையும் கூட. இந்த சீக்வன்ஸ் என்னன்னு சொல்லிட்டு லைவை முடிச்சிடலாம். இது மாலை நேரத்துல ஒரு ஏழு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல இந்த லைவ் கொடுக்குறேன் அப்படின்னா, தமிழகத்தில் கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சம் ரெண்டு புள்ளி ஐந்து லட்சம் முதுகலை பட்டதாரிகள், முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் இந்த தேர்வுக்கு தயாராகிட்டு இருப்பாங்க. அதான் உண்மை. வருகின்ற PGTRB ரெண்டு புள்ளி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட போட்டித் தேர்வாளர்கள் பங்கு பெறுவதற்கான வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கு. இந்த ஆறு மணிலிருந்து இரவு பத்து மணி வரைக்கும் கூட வச்சுக்கலாம். ஆறு மணில இருந்து பத்து மணி வரைக்கும் நாலு மணி நேரம் இந்த ஒர்க்கிங் டீச்சர்ஸ், ஒர்க்கிங் ப்ரொஃபசர்ஸ் இவங்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு பொன்னான நேரம். இந்த நேரத்துல ஏதாவது ஆன்லைன் வீடியோ கிளாஸ்ல இருப்பாங்க, இல்லை ஆப்ல வீடியோ கிளாஸ்ல இருப்பாங்க, டெஸ்ட் பேட்ச்ல இருப்பாங்க. அதான் நடந்துட்டு இருக்கும். அதையும் மீறி இந்த லைவ்ல வந்திருக்கீங்க. உங்களுடைய பொன்னான நேரத்துல இந்த தகவலையும் கேட்டுக்குங்க. ஆயிஷாவோட பதிவுகள் அதிகமாக வராத காரணம் பல்வேறு காரணங்கள் இருந்தாலும், இந்த தேர்வு சமயத்தில் தினமும் ஒரு வீடியோ, தினமும் ஒரு பதிவு, தினமும் ஒரு செய்தின்னு எதுவுமே அப்டேட் பண்றதை விட அப்படியே அதன் அதன் போக்கிலே விட்டால் அதாவது சரியா நடக்கும் அப்படின்னு தான் விட்டு இருக்கோம்.
இந்த PGTRB எக்ஸாம் படிக்கிறவங்க படிச்சுட்டே இருங்க, அதில் சக்ஸஸ் ஆகிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அடுத்து இன்னைக்கு வந்திருக்கிற இந்த அப்டேட் ரொம்ப முக்கியமானது. இந்த டிஎன் செட்டு தமிழக அளவில் எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாகவும் கேள்விக்குறியாகவும் இருந்த ஒரு வழக்கு தீர்க்கப்பட்டு அதற்கான முடிவு வெளியாயிருக்கு. தகுதி தேர்வில் இடஒதுக்கீடா? இந்த கேள்வியை நானும் அப்படிதான் கேட்டேன். இந்த வழக்கு தொடர்ந்த இரண்டு ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான இடஒதுக்கீட்டு உரிமையை பெற்று தந்திருக்காங்க, தமிழ் வழியில் படித்தவர்களுக்கான உரிமையை பெற்று தந்திருக்காங்க. ஆனா வழக்கு போட்டது என்னவோ செட் எக்ஸாம்ல வந்து பிஎஸ்டிஎம் ரிசர்வேஷனுக்கு தான் கேட்டாங்க. பிஎஸ்டிஎம் ரிசர்வேஷன் கேட்க போய் விமன்கான ரிசர்வேஷனும் கிடைச்சிருக்கு. இது நம்ம ஆயிஷா டீச்சர்ஸ் ஃபேமிலியில இதை பத்தி பார்ட் ஒன் பார்ட் ஒன் பதிவு கொடுத்திருந்தோம். இந்த வழக்கு வெற்றி அடைவதற்கு தமிழக அளவில் உள்ள ஆசிரியர்களின் உரிமைகளுக்காக தமிழ் வழியில் படித்தவர்களுக்கான உரிமைகள், அதன் பிறகு பெண்களுக்கான இடஒதுக்கீடு உரிமைகள், இரண்டு ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா பெட்டிஷன்ஸ் பார்த்துருப்பீங்க, திரு சதீஷ்குமார் அண்ட் திரு மயில் வாகனன். இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த உரிமை பெற்றதால் மகிழ்ச்சி அடைந்தவர்கள். நீங்க வாழ்த்து சொல்லக்கூடியது, நன்றி சொல்லக்கூடியது யாருன்னா இந்த வழக்கோட பெட்டிஷனர்ஸ் ரெண்டு பேர், சதீஷ்குமார் அண்டு மயில் வாகனன். இவங்க ரெண்டு பேருமே விழுப்புரம் மாவட்டத்தை சார்ந்தவர்கள். விரைவில் அவர்கள் யாருன்னு அப்படி எப்படி தெரிய வரும் ரிசல்ட் எல்லாம் வரும்போது. ஏன்னா அவங்க ரிசல்ட்ல செலக்ட் ஆவாங்க, ரிசல்ட் கட் ஆஃப்குள்ள வருவாங்க. வந்துட்ட பிறகு காலேஜ் டிஆர்பி அப்ளை ஆவாங்க. காலேஜ் டிஆர்பில செலக்ட் ஆயிட்டு அவங்க அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரும் ஆக தான் போறாங்க. ஸோ இந்த டிஎன் செட்டு என்ன வருது அப்படின்னா, this is gate open for the college T R B. இது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது அலாரம் கொடுத்துட்டாங்க, ஒரு விசில் அடிச்சிட்டாங்க, இது ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இது ஃப்ளோ ஆயிட்டு இருக்கு, இது வந்து போயிடும். இது வந்து ட்ரெயின் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இந்த ட்ரெயின் போய் சேர்ந்துடும். சரிங்களா? PGTRB ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அந்த ட்ரெயின் போய் சேர்ந்துடும் டெஸ்டினேஷன்ல. நான் இந்த டிஎன் செட் இந்த காலேஜ் டிஆர்பிக்கு ஒரு இரண்டாவது தடையாக இருந்தது. அரசாணை இருநூத்தி நாற்பத்தி ஏழு, அரசாணை இருநூத்தி நாற்பத்தி எட்டு, கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கான வெயிட்டேஜ் எல்லாம் இது ஒரு தடை இருக்கு. இந்த இரண்டு அரசாணை தடை இருந்தாலும் இந்த டிஎன் செட் ரிசல்ட்டுக்காக ஒரு தடை இருந்தது. இந்த டிஎன் செட் ரிசல்ட் வந்தாதான் அதுல குவாலிஃபை ஆகுங்க காலேஜ் டிஆர்பி விடும் பொழுது. இப்ப டிஎன் செட் வழக்குக்கு இது என்ன ஆயிடுச்சுன்னா கிரீன் சிக்னல். ஸோ இந்த தடை நீங்குது. இப்ப இந்த டிஎன் செட் ரிசல்ட்டும் கட் ஆஃபும் வந்துட்ட பிறகு காலேஜ் டிஆர்பிக்கு என்ன பண்ண போறாங்க? எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், டிஎன் செட்ல யாரெல்லாம் குவாலிஃபை ஆகுறாங்களோ அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு தருவாங்க. காலேஜ் டிஆர்பிக்கு அந்த ரிசல்ட் ஸ்கோர் கார்டை வச்சு அப்ளை பண்றதுக்கு வாய்ப்பு தருவாங்க. இப்போ எப்படி நமக்கு இந்த இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் ஏழாம் தேதி வரையும் ஒரு பிஎஸ்டிஎம் அப்ரூவ் வாய்ப்பு கொடுத்த மாதிரி அது ஒரு வாய்ப்பு தருவாங்க. உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சிகரமான நாள் தான். செட் எக்ஸாம் ரிசல்ட் வருவதற்கு காலம் நெருங்கி விட்டது. அந்த ரிசல்ட் வந்த பிறகு இதுக்கு அப்ளிகேஷன் கொடுத்து காலேஜ் டிஆர்பியும் அடுத்த ஒரு தடை இருக்கு, அந்த இருநூத்தி நாற்பத்தி நாற்பத்தி எட்டு அரசாணை தடை, அதையும் அரசாங்கம் ஏதாவது ஒரு வகையில கெஸ்ட் லெக்சர்ஸுக்கு அந்த ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஐந்துன்னு நினைக்கிறேன், அந்த கெஸ்ட் லெக்சர்ஸுக்கு பணி கொடுக்குறோம்னு ஒத்துக்கிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. இந்த காலேஜ் டிஆர்பி நாலாயிரம் பேருக்கு நடத்திடுவாங்க. ஸோ காலேஜ் டிஆர்பி நடக்குமா நடக்காதான்னு ஒரு கேள்வி இருக்கும்போது காலேஜ் டிஆர்பி நடக்கும். அதை நம்ம தயாராகிறது நம்முடைய கடமை, நம்மளுடைய பொறுமையும் கூட. பொறுமையாக இதுல தயாராகனா காலேஜ் டிஆர்பில சக்சஸ் ஆகலாம். அடுத்து இந்த யூஜி டிஆர்பி நடந்து முடிஞ்ச பிடி டிஆர்பிக்கே வழி தெரியல என்றாலும் நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் என்ன சொல்லிட்டாருன்னா, ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் வழியாக தேர்வு அட்டவணை அடிப்படையில் படிப்படியாக தேர்வுகள் நடைபெறும் சொல்லிட்டாரு. நாளை எஸ்ஜிடி டீச்சர்ஸுக்கு அந்த ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பது பேர் பணி நியமனம் கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பது ஒரு பணி நியமனம், ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பது ஒரு பணி நியமனம், அப்புறம் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பத்து பிடி, இந்த ரெண்டு பணி நியமனத்தோட சேர்ந்து இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு பிஜி, இதெல்லாம் அப்படியே அப்படி அப்படியே ரன்னிங்ல ஃபில் ஆக போகுது. அண்ட் then கொஞ்சம் முன்னாடி சொன்ன நாலாயிரம் காலேஜ் டிஆர்பி அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் அதுவும் முடிய போகுது. ஸோ இதனை தொடர்ந்து என்ன ஆகும்னா, அடுத்த நியமன தேர்வு அப்படின்ற ஒரு யூஜி டிஆர்பி பிடி டிஆர்பிக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சொல்லிட்டார். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கு அவருடைய மாவட்டத்தில், அவருடைய இல்லத்தில், அவருடைய அலுவலகத்தில், அவர் எங்கெல்லாம் கூட்டத்தொடர் போறாங்களோ எல்லா இடங்களிலும் கூடுதல் வேகன்சிக்காக பிடி அண்ட் எஸ்ஜிடி டீச்சர்ஸ் கோரிக்கை வைக்கிறாங்க, மனு கொடுக்குறாங்க, மெயில் அனுப்புறாங்க, ட்விட்டர் அனுப்புறாங்க, எல்லாம் செய்யறாங்க. எல்லா வகையிலும் முயற்சி பண்ணியாச்சு, எல்லா வகையிலும் செய்து கொடுத்தாச்சு. கவன ஈர்ப்பு போராட்டம் செய்தாச்சு, கவன கவன ஈர்ப்பு போராட்டமும் செய்தாச்சு. இதுல நிதி உதவி பெஞ்சல் புயலுக்கு நிதியும் கொடுத்தாச்சு. நிறைய எல்லா வகையிலும் ட்ரை பண்ணியும் தகவலை போய் சேர்த்தாலும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அரசு பள்ளிகளில் காலி பணியிடங்கள் இருக்கிறது, அரசு பள்ளி காலி பணி, ஆனா அந்த காலி பணியிடங்களை நாங்கள் தற்காலிக ஆசிரியர் வச்சு நாங்க பணிகளை வந்து செஞ்சுட்டு இருக்கோம், இருந்தாலும் நிரந்தர ஆசிரியர்கள் போல வருவார்களா அப்படின்னு ஒரு கேள்வி வச்சு அதற்காக தான் நாங்க இந்த ரெண்டாயிரத்தி நூத்தி நாற்பது ஃபில் பண்றோம் அப்படின்னு வந்து பேலன்ஸ் பண்றாரு, முட்டு கொடுக்குறாரு. அவ்வளவுதான், பேலன்ஸ் பண்ற முட்டு கொடுக்குறாருன்னு தான் சொல்லணும். தற்காலிக ஆசிரியர் பணி செய்தாலும் நிரந்தர ஆசிரியர் போல வருவாங்களா, அதுக்காக நாங்க இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி நூத்தி நாற்பது பேரை நியமனம் பண்றோம் முதலமைச்சர் கையாலன்னு சொல்லிட்டாரு. அடுத்து இதையும் அப்படிதான் சொல்லுவாரு, தற்காலிக ஆசிரியர் இருந்தாலும் நிரந்தர ஆசிரியர் போல வருமா இதையும் எடுத்துட்டு வருவாங்க. இப்ப இதெல்லாம் முடிஞ்ச பிறகு டிஆர்பி வழியாக படிப்படியாக அந்த அட்டவணைப்படி படிப்படி தேர்வு நடக்கும்னு சொன்னதுனால அதுக்கு அடுத்து இந்த யூஜிடிஆர்பியும் வரப்போது, அதனை தொடர்ந்து அடுத்த பிளானர், அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆனுவல் பிளானர்ல இந்த எஸ்ஜிடி டிஆர்பி இன்க்ளூட் பண்ணுவாங்க. இது சாப்டர் ஓவர் ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு. அப்போ இது இன்க்ளூட் பண்ணிட்டு இந்த டெட்டையும் இன்க்ளூட் பண்ணுவாங்கன்றது தான் அந்த ஒரு ஓட்டத்துல இது தெளிவாகுது. இதோட இந்த வீடியோ கண்டென்ட் முடியுது. உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தா கேட்டுட்டு நான் பதில சொல்லிடுறேன். மீண்டும் ஒரு நல்லது ஒரு நேரத்தில் உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு என்ன கேள்வி இருந்தால் என்கிட்ட கேளுங்க. ஓகே, உங்க கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய நேரம் பத்து நிமிஷம் ஆயிடுச்சா? ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல முடிச்சிடலாமா? உங்க கேள்விக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல பதில் சொல்லலாமா, இல்லை இந்த லைவ் ஒன் ஹவர் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம்ன்றது உங்களுடைய கேள்விகள் விரைவாக கேட்டீங்கன்னா நான் விரைவாக லைவை முடிச்சிடுவேன். நிறைய படிக்கணும், நிறைய பயிற்சி எடுக்கணும், நிறைய இன்னும் நிறைய நிறைய செயல்கள் இருக்கிறது. ஃபைன். பிடபிள்யூடிக்கு ரிசர்வேஷன் கொடுக்கலங்க. Kannadasan sir good evening sir, Gayathri ma'am good evening, and Deepanand Natarajan good evening sir. Complete this as soon as possible sir, need to go study. <laughs> அதாவது படிக்கக்கூடியவர்கள், பயிற்சி எடுக்கக்கூடியவர்கள் இது போன்ற நேரலைகள், இந்த யூடியூப் வீடியோ பக்கம்லாம் வராதீங்க. ஓ, அது உங்களுக்கு தேவையும். டைட்டிலே நான் கிளியராக கொடுத்துட்டு தான் வரேன். PGTRB செட்டு ஒரு கேள்வி பதில் தான். ஸோ கேள்வி பதில் செஷன் என்பது உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தால் கேட்டுட்டு போயிடலாம். Don't wait for what you will convey, what you want to convey அப்படின்னு வெயிட் பண்ண தேவையில்லை. நான் போன பழைய லைவ்லேயும் சொல்லிட்டேன். நான் படிக்கிறவங்க ப படிக்கிறவங்க பயிற்சி எடுக்கிறவங்க யூடியூப் பக்கம், உங்க ஸ்டடீஸ் ரிலேட்டடாக இருக்கிற சேனல் பக்கம் போங்க, ஸ்டடீஸ் ரிலேட்டடாக அப்டேட் பண்ணுறவங்க பக்கம் போங்க. இது மாதிரி common updates video, Tamil title எல்லாம் விட்டு விலகி இருக்கிறது நல்லது. தகவல் வேணும்னா வாங்க, இல்லைன்னா மூ. செட் ரிலேட்டட் நியூஸ் வந்திருக்கு சார். செட் ரிலேட்டட் நியூஸ் வந்துடுச்சு தான். இது நம்ம அது சொல்ல வேண்டியது பெட்டிஷன்ஸ் தான். சதீஷ்குமார் அண்ட் மயில் வாகனன் உங்க ரெண்டு பேருக்கு தான் thanks சொல்லணும். ரிசர்வேஷன் வாங்கி கொடுத்து அந்த வழக்கை முடிச்சு வச்சுட்டாங்க. How they revise the circular looks, uh, they have to taken out the statement which talks about women reservation. Hmm.
Please review the new circular. திரும்பவுமா நியூ சர்க்குலர் வந்திருக்கா? சரி, அப்போ படிச்சிடலாம். சர்க்குலர் ரிவைஸ் பண்ணிட்டாங்களா? நம்ம ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் பார்த்தோம். நியூ சர்க்குலரையும் பார்த்து நம்ம அப்டேட் கொடுத்துடலாம். நம்ம நியூ சர்க்குலர் பார்க்கவில்லை. பிஜிடிஆர் வேக்கன்ட் இன்க்ரீஸ் ஆகுமா? கண்டிப்பாக ஆகும். பிஜிடிஆர் வேகன்சி கண்டிப்பாக ஆகும். இந்த லைவ் மூணு நிமிஷத்துல முடிச்சிருவோம். பதினஞ்சு நிமிஷம் தான் லைவ். ஏன்னா தமிழகமே பிஜிடிஆர்பி நோக்கி பயணப்பட்டிருக்கும் போது இது நீட்டாக வளர்க்க தேவையில்லை. இந்த லைவ் முடிச்சிட்ட அப்புறம் வந்து பார்க்குறவங்க உங்க கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அதுக்கு நான் அடுத்த வீடியோவை அங்கே கூட ரிப்ளை கொடுத்துறேன். ஸோ பர்சன் வித் டிசபிலிட்டிக்கு ரிசர்வேஷன் கொடுக்கல. Sir, can we expect P G T R B exam in October or November? It will be expected October month. October month தான் எக்ஸ்பெக்ட் பண்றாங்க எல்லாரும். அக்டோபர் மந்த் தான் வரும்ன்றது பெரும்பான்மையான தகவல்கள் எனக்கு வந்து சேர்ந்துருக்கு. So is applicable for T TET. TETTல அப்ளிகபிள்னா NCT தான் ரெஸ்பாண்டன்ட் போடணும். ஸோ இது செட் எக்ஸாம் அப்படின்னும் போது, செட் எக்ஸாம் வரும்போது யூஜிசியோட கருத்து கேட்டு அவங்க இது பண்ணிட்டாங்க. இதுவே டெட் எக்ஸாம் வேணும் அப்படின்னா நம்ம என்சிடி கிட்ட தான் போய் அப்ரூவல் வாங்கணும். டெட் எக்ஸாம்க்கு அப்ளிகபிள் கிடையாது. அப்போ இது வேணும் அப்படின்னா டெட் எக்ஸாம் நோக்கி நீங்க ஒரு வழக்கு போட்டு என்சிடியை போய் இழுத்துன்னு வரணும். அப்போதான் அது பதில் கிடைக்கும். லைவ் முடிச்சுக்கலாங்களா? ஒன் மினிட் மோர், அறுபது செகண்ட் தான். கரெக்டாக ஃபிஃப்டீன் மினிட்ஸ் லைவை கட் பண்ணிடுறேன். Good evening, sir. Is there any possibility to increase the T N SET pass percentage like two thousand seventeen? அது சார்ந்து இதுவரையும் தகவல் கிடைக்கவில்லையே. பாஸ் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ண சொல்லி பெருமளவுல கோரிக்கைகள் போகல, அதை சார்ந்து வழக்குகளும் இல்லை. அப்புறம் எப்படி நம்ம அதை எக்ஸ்பெக்ட் பண்றது? டிஆர்பி சர்க்குலர் ரிவைஸ் பண்ணிட்டாங்களா? ஏங்க டிஆர்பி பக்கம் வாங்க. எப்படி எடுத்துட்டு போறது? ஏங்க டிஆர்பி வெப்சைட் பக்கம் வாங்க, புது புது அப்டேட்டா வந்திருக்குங்க. எங்க டிஆர்பிங்க, எங்களுடைய எக்ஸாமுங்க அப்படின்னு தான் சொல்லணும் போல.
லைக் கூமா பாட்டியை பத்தி நாமளும் சொல்ல வேண்டியதாயிடுச்சு. ஓகே டீச்சர்ஸ், உங்களுடைய கேள்விகள் முடிஞ்சது. நானும் இந்த லைவ் முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த நிலையில் சந்திக்கும் வரை உங்களுடைய பெறுவது நான் உங்கள் ஆனந்த் சார். உங்கள் தேர்வுகள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. தயாராகுங்க, பயிற்சி எடுங்க, வெற்றி பெறுங்கள். How is your mother health? She is now fine. ஒரு ஒரு ஆபத்து கட்டத்திலேருந்து மீண்டு வந்திருக்காங்க. அது கேரிங், அவங்களுக்கு கேர் பண்ணி அவங்ககிட்ட கேர் பண்ண வேண்டிய ஆக வேண்டிய கட்டாயம். தினமும் அவங்கள வந்து பாதுகாப்பா உடல்நிலையை கண்காணிக்க வேண்டும், அருகிலே இருக்க வேண்டிய ஒரு சூழல். அதனால நம்ம ரேண்டமாக தான் வரும், ரேண்டமாக தான் பதிவு இருக்கும். லைவ் முடிச்சுக்கலாங்களா? இந்த நேரலில் வந்தவர்கள் அப்படியே நீங்கள் thanks சொல்லிட்டாலோ குட் நைட் சொல்லிட்டாலோ இந்த லைவ் முடிச்சுக்கலாம். போங்க, போய் படிங்க, பயிற்சி எடுங்க, நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்க. வேக்கன்சி ரொம்ப கம்மியாக தான் வந்துருக்கு. பிஜிடி வேக்கன்சி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் குறைவான வேக்கன்சி. அது இன்க்ரீஸ் ஆனாலும் போன வீடியோவில் கொடுத்த மாதிரி hundred hundred and fifty or two hundred அவ்வளோதான். ஒரு சப்ஜெக்ட்டுக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி அந்த மாதிரி தான் இன்க்ரீஸ் ஆகும். அதுவும் சப்ஜெக்ட் வைஸ் ஒரு மாதிரி ஜிக்ஸாக்காக தான் இதாகும். Botany botany zoology, computer science, இந்த ஃபிசிக்கல் எஜுகேஷனுக்கெல்லாம் பெருசாக எதிர்பார்க்க முடியாது, சரிங்களா? ஸோ அதனால வேகன்சி குறைவாக இருக்கனால உங்களுடைய நேரத்தை அதிகமாக பயிற்சியில் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அதிகப்படியான பயிற்சி எடுங்க. உங்களை உங்களுடைய நினைவு திறனையும் புத்தி கூர்மையும் ரொம்ப ஷார்ப்பாக வச்சுக்கோங்க. அவாய்ட் டிஸ்ட்ராக்ஷன், அவாய்ட் டிஸ்ட்ராக்ஷன் அவ்வளோ. உங்களை சுற்றி இருக்கிற விஷயங்களெல்லாம் விட்டுட்டு பயிற்சியை நோக்கி போனாவே உங்களுடைய வெற்றி உறுதி செய்யப்படும். வலி, வேதனை, இழப்புகள், அப்புறம் இந்த சண்டை சச்சரவுகள், இது இதெல்லாம் கொஞ்சம் தூரமா ஒதுக்கி வச்சுட்டு உறவு விரிசல்கள், உறவு முரண்பாடுகள், அந்த கோபங்கள் இதெல்லாம் ஓரமா ஒதுக்கி வச்சு நல்லா மூட்டை கட்டி அப்படி தூரமா தூக்கி போட்டு, நான் தேர்வுக்கு தயாராகிறேன், அதில் நான் பயிற்சி எடுக்கிறேன், அதில் நான் வெற்றி பெறணும், என்னுடைய இலக்கு என் நோக்கம் எல்லாமே டீச்சர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நோக்கி போறதுதான் நல்லது. அதுதான் உங்களை வந்து ஒரு வெற்றியை நோக்கி எடுத்துட்டு போகும். And then isolate yourself. உங்களை வந்து நீங்க ஐசோலேட் பண்ணிக்கோங்க. இந்த சோசியல் மீடியால வாட்ஸ்அப் குரூப்ஸ், அந்த டெலிகிராம் குரூப்ஸ், நம்முடைய தேர்வுக்கு தொடர்பில்லாத யூடியூப் சேனல்ஸோ WhatsApp குரூப்போ, Telegram groups, even friends also. So ஒரு க்ரோயிங் மைண்ட் செட் பீப்புளோடு இருந்தால் க்ரோ ஆக போகிறோம். கரெக்டுங்க. யாரெல்லாம் ஒரு ப்ராக்டிஸ் மைண்ட் செட்ல இருக்கும் கூட தான் நம்ம ப்ராக்டிஸ் எடுப்போம். டிமோட்டிவேட்டடா நெகட்டிவா இருக்கும் கூட வந்து டிமோட்டிவேட் ஆகி நெகட்டிவா தான் இருக்கும். ஸோ அப்போ உங்களை சுற்றி யார் இருக்கணும் அப்படின்னா ப- பயிற்சியில இருக்கிறவங்களும் ஆஹ், பாடத்தை படிச்சுட்டு இருக்கிறவங்களோட தான் இருக்கணும். அதானே உண்மை. நான் இங்க தமிழ்நாட்டுல தமிழ் பீப்புளோட இருக்கிறேன். சப்போஸ் நான் கேரளா போயிடுறேன். கேரளா போயிட்டு அங்க மலையாளி மலையாளத்துல மலையாள லாங்குவேஜோட இருக்கிறேன் அப்படின்னா அங்க ஒரு ஆறு மாசம் இருந்தா டெஃபினட்டா என்னோட லாங்குவேஜே மாறிடும். அப்ப நான் லாங்குவேஜ் கத்துக்கணும்னா என்னை சுத்தி அந்த லாங்குவேஜ் பீப்புள் தான் அதிகமா இருக்கணும். அவங்களோட தான் பேசணும், பழகணும். அந்த லாங்குவேஜுக்கு நான் பயிற்சி எடுத்தா அந்த லாங்குவேஜ்ல நான் ஃப்ளூயன்சியா பேச முடியும். ஸோ that's like சிம்பாலிக்கா இந்த எக்ஸாம் இந்த எக்ஸாமை நோக்கி யாரு போறாங்க, பயிற்சி எடுக்கிறாங்க, ப்ராக்டிஸ் பண்றாங்கன்னு you surround yourself study partners and practice teachers. இது இந்த மாதிரி சரௌண்ட் பண்ணா போதும். உங்களை நீங்க போறீங்களா அவங்க இழுத்துன்னு போயிடுவாங்க. லைவ் முடிச்சிடலாங்களா? கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆயிடுச்சு. லைவ் முடிச்சா thanks thanks சொல்லிடுங்க, குட் நைட் சொல்லிடுங்க. உங்களுக்கு என்னுடைய ஆல் the best. மீண்டும் அடுத்த நேரத்தில் சந்திக்கும் வரை உங்களுடைய பெறுவது நான் உங்கள் ஆயிஷா ஆனந்த். சார். எங்க சார் அந்த சாரை மறந்துட்டீங்க, திரும்ப சொல்லிடலாமா? நான் உங்கள் ஆயிஷா ஆனந்த் சார். அப்புறம் பட்டுன்னு thank you சொல்லிட்டு தலைவா வணக்கம்னு ஏதோ ஒன்று சொல்லிட்டு ஓடியே போயிடுங்க. Gayathri miss thank you, and Sandhya miss thank you, and Kannadasan sir thank you, fine Raghu sir thank you. நான் லைவ்ல இருப்பேன். நீங்களாம் thanks சொல்லிட்டு போற வரைக்கும் கொஞ்சமாவது கொஞ்ச நேரம் நிற்கிறேன் நான். முடிச்சிட்டிங்களா? உங்க thanks எல்லாம் முடிச்சிட்டிங்களா? தூக்கிட்டாங்களா? Will see. Thank you teachers. Good evening.